அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எஸ்.
இந்த வீடியோ இப்ப எதுக்குன்னா, வீடியோ இல்ல விளாக் தானே. விளாக் நாங்க விளாக் கூட இல்லைங்க, சமைக்க போறோம். என்ன சமைக்க போறோம்னா Pongal.
சக்கரை Pongal நாங்க செய்ய போறோம்.
ஆமா, சக்கரை Pongal செஞ்சு எங்க கடைக்கு வரவங்களுக்கு எல்லாம் நாங்க வந்துட்டு கொடுக்க போறோம். இதுல என்ன பியூட்டினா, இதுக்கு முன்னாடி நாங்க சக்கரை பொங்கலே செஞ்சது கிடையாது.
சாப்பிட மட்டும் தான் செஞ்சிருக்கோம்.
ஆமா, முதல் முறையா நாங்க வந்து சக்கரை Pongal செஞ்சு எங்க கடையில இருக்க கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் கொடுக்க போறோம். அவங்க அதை சாப்பிட்டுட்டு டேஸ்டா இருக்கா இல்லையான்றத சொல்லுவாங்க. என்னது இது?
அது பருப்பு, பருப்புடா பருப்பு,
ஏய், அடி வெளுத்து போடுவேன். என்ன பருப்பு இது?
பாசி பருப்பு
இது பாசி பருப்பாப்பா? கரெக்டா? பாசி பருப்பு. ஸோ சக்கரை Pongal செய்யறதுக்காக எங்க அப்பா கிட்ட கடை சாவி வாங்கிட்டு காலைல 4 மணிக்கெல்லாம் நாங்க வந்திருக்கோம்.
பொய் பொய் பொய்.
ஆறுன சவுண்ட்லாம் கேக்குதுல்ல, கொஞ்சம் டிராபிக், அதனால வந்துட்டு பாத்தீங்களா லைட்லாம் வச்சு எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் சூரியன் வரல. சூரியன் வரதுக்குள்ள தை பொங்கலை செஞ்சு உங்களுக்கு கொடுக்க போறோம்.
செஞ்சா. ஆமா, சரி தெரியுமா?
சரி, போகி தை மாசமா மார்கழி மாசமா? கரெக்டா சொல்லு.
தை மாசம் தான்.
பட்டு பட்டுன்னு எடுப்பேன். மார்கழி மாசத்தோட கடைசி நாள் தான் போகி.
ஓ ஆமா இல்ல, ஆமாமா, தை 1ஆம் தேதி பொங்கல்னா அப்போ இது கடைசி நாள் போகி தான்.
என்ன ஆமா ஆமாவா இல்லையா?
Sir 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 நானா
bright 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 bulb எரியுது இப்போ. சரி, இப்போ சக்கரை Pongal வந்து நீ தான் செய்ய போற. ஆமா, நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ண போறேன். அடுப்பு பத்த வைக்கணுமா?
ஹெல்ப் பண்றதுனால அடுப்ப பத்தவை.
சரி, இப்ப அடுப்பு பத்த வச்ச அப்புறம் என்ன பண்ணுவ?
ஏய் தண்ணி வேணும் இதுல.
போய் புடிச்சிட்டு வா, போ போ போ.
ஏய் இரு, அதுக்குள்ள பத்த வைக்காத. ஏய் எங்க இருந்து தண்ணி பிடிக்க?
எங்க இருந்தம்மா தண்ணி பிடிக்கிற? இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் குளம் இருக்கும். அந்த குளத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு வா. ஊர்ல எல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்கல்ல, அந்த ஏரி கரையெல்லாம் இருக்கும், அதுல போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. எங்க அம்மா எல்லாம் வந்துட்டு நான் வயித்துல இருக்கும்போது தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம் வச்சுட்டு ஏரி கடையில இருந்து வீடு வரைக்கும் போவாங்க. அது ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும்.
வயிற்றுல இருக்கும் எப்படி தெரியும்?
எங்க அம்மா சொன்னாங்கயா, இந்த காலத்துல இருக்கவங்க அந்த மாதிரி நடந்து போவாங்களா? எங்க அம்மா அப்பயே ஸ்ட்ராங் விமன்.
அடியில இருந்து தான் வைக்கணுமா?
ஆமா,
ஐயோ என்ன இப்படி பத்திட்டு எரியுது. கம்மி பண்ணு, கம்மி பண்ணு,
இரு, அதெல்லாம் ட்ரை பண்றேன். இது வந்துட்டு இந்த தீயை பார்த்தோன்னே அந்த பராசக்தியில சிவகார்த்திகேயன் குடிச்சிட்டு வருவார்ல, அந்த தீ மாதிரியே இருக்கு.
இன்னும் கம்மி பண்ணு.
ஜெய்ஃபேன் எவராச்சும் இருந்தாங்கன்னா டென்ஷன் ஆகாதீங்க. இதுக்கு மேல பண்ண முடியாது, குடு.
வெய்ய கை சுற்ற போது, வெய்ய டக்குன்னு.
சக்கரை Pongal முதலில் ஒரு குண்டானில் தண்ணி ஊத்தியாச்சு. அப்புறம்
நார்மல் அடுப்பா இருந்தா பரவாயில்ல. ஓ இல்ல, அது சூடானோடனே இந்த அரிசியை போட்டுடணும்.
இப்ப என்ன பண்ணது? கொதிட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுமா?
அரிசியை போட்டு அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
அது யாருக்கு தெரியும்?
அது வரைக்கும் அரிசி கழுவிடலாம்ல.
அரிசி கழுவுல இந்தா ஹெல்ப் பண்ற நல்லா இருந்தா கழுவு.
அரிசி கழுவு. யாரா? கழுவு நீனு, கழுவு கழுவு, தண்ணி ஊத்து, தண்ணி தண்ணி இருக்கு.
ஏ தண்ணி அங்க இருக்கு, நான் போயிட்டு போயிட்டு வர முடியாது.
அப்புறம் பருப்பு தனியா கழுவுவீங்களா?
ஆமா, ஏ ரெண்டையும் ஒன்னா போட்டுடலாமா? ஆனா பருப்பு நிறைய இருக்க மாதிரி இருக்கே, கொஞ்சமா போட்டுக்கலாம்.
ஆக்சுவலா எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்ட்டு. நான் தான் சரி தனித்தனியா காட்டினா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு வந்தேன்.
அரிசி போட்டாச்சு, இப்ப பருப்பு போட்டாச்சு.
அரிசி போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு.
காலையில எப்பவுமே மொத
காலையில எப்போதுமே முதல் பால் சுகாசித். சுகாசித் வேற யாரும் இல்ல, கேமராமேன். இந்த விளாக்ல வந்து முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, போன வாட்டி வந்துட்டு ஒரு 2-3 பேரை வந்துட்டு சொல்றதுக்கு மிஸ் பண்ணிட்டேன்.
பண்ணு.
அதுல முதல் ஆள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஷ் கண்ணன், எங்களோட வெண்ணிலா டிஃபன் சென்டரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர். ஸோ நான் என்னென்ன மாதிரி கான்செப்ட்லாம் தோணுதோ, என்னென்ன மாதிரி கதைலாம் வேணுமோ அது எல்லாமே அவர்கிட்ட நான் சொல்லுவேன். அவரு வந்துட்டு அதுக்கான வசனத்தை வந்து எழுதி சுட சுட அமுச்சுக்கிட்டே இருப்பாரு. அவரு, போயட் பிரவீன், இப்ப புதுசா வந்திருக்காரு ராஜா, இவங்க 3 பேரும் தான் வந்துட்டு ஸ்கிரிப்ட் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்கறதா நாங்க அப்படியே ஒட்டிச்சுக்கிட்டே இருக்கோம். அது நீங்க எடிட் பண்ணி உங்களுக்கு காமிச்சோன்னா நீங்க பாக்குறீங்க.
இதை போய் ஊத்திட்டு மறுபடியும் தண்ணி எடுத்துருவா.
கிறிஷ் கண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. சாரி கண்ணா, நான் குற்றத்தெல்லாம் ஒத்துக்கொள்ளுவேன், நான் சமாளிக்க மாட்டேன் அந்த Vibitha மாதிரி.
ஏன் நன்றி. இல்ல நம்ம பதட்டத்துல நிறைய பேசிக்கிட்டே இருக்கும்போது மறந்துருவோம்ல ஒரு சில இதெல்லாம். ஆமா ஆமா. சரி அதை போய் கொட்டிட்டு வா.
இன்னொருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டோம். அவரோட பேரையும் நான் இங்க மென்ஷன் பண்ணிடுறேன். அவர் யார் அப்படின்னா எங்களோட social media executive Vijayakumar and அவரோட ஒய்ஃப் ரங்கநாயகி.
வைஃப் ரங்கநாயகி.
ஸோ இவங்க ரெண்டு பேர் பேரையும் மிஸ் பண்ண சொல்றதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அவங்க தான் வந்து எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் எல்லாமே பாத்துக்கிறாங்க. நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வீடியோவுமே அவங்க தான் வந்துட்டு சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணி உங்களுக்குலாம் வர்றதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. சாரி விஜயகுமார் ப்ரோ, மிஸ் பண்ணிட்டோம். துண்டு ஒரு வாட்டி தான் விழும், ரெண்டாவது வாட்டி விழாது.
இப்ப என்ன தெரியுமா, அடுத்த வீடியோல இதை பார்த்துட்டு அடுத்த வீடியோல யாராவது என்ன விட்டுட்டீங்கல்ல அப்படின்னுவாங்க.
ஆமா, இதுல என்ன பியூட்டி அப்படின்னா ரெண்டுமே நாங்களா கண்டுபிடிக்கல, அவங்களா சொன்னாங்க.
கொட்டிடு போதும்.
அந்த மாதிரி வேற ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மிஸ் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு எங்களோட நன்றி. ஸோ நீங்க இல்லாம Vennila tiffin centre இல்லை. இப்போ என்ன பண்ண குடிக்கணுமா?
ஏய் கீழே கொட்டு. களத்தில் இறங்கி விட்டால் விபிதா.
ஏய், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தானேன்னு சொல்லிட்டு சட்டை மட்டும் போட்டுட்டு வந்துட்டேன். இப்படி அவுத்து விட்டுட்டா ஹாப்பி Pongal ஆயிரும்.
மாட்டிட்டான்.
நானாச்சும் பரவாயில்ல.
ஏய் கரெக்ட். நானும் சாரி போட்டிருக்கேன் ஃபுல்லா.
இல்ல நானாச்சும் பரவாயில்ல, எதுவும் சொல்ல வேணாம்.
சாரி எல்லாம் போட்டிருக்கேன் ஃபுல்லா.
இதுல குட்டியேவா ஏதோ பாவு காய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க.
இதுலயே போட்டுக்கலாம். தண்ணி ஊத்தி நல்லா. அதான் இதுலதான் பண்ணலாம், இதுலயும் பண்ணலாம்.
இதுதான் பாவு.
அது நம்ம அதுல ஆயிட்டு இருக்கிறதுனால அது பண்ண முடியாது. தண்ணி ஊத்தி நல்லா பாகு காய்ச்சிட்டு அப்புறம் அதை எடுத்து இதுல கொட்டிடணும். சேவை கூவுறதும் இங்க பொங்குறதும் ஒரே டைம்ல இருக்கணும்.
இந்த இட்லி கடையில வருவாங்க பாத்தியா, எத்தனை சாமி வந்ததையா அந்த மாதிரி வந்திருக்கோம் நாங்க. சரி, அது வரைக்கும் உன்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? எத்தனை Pongal நம்ம கொண்டாடுறோம்?
Pongal, Maatu pongal, காணும் Pongal,
ம் ம் சரி, 3 பொங்கல்ல ஃபர்ஸ்ட் Pongal என்ன சொன்னேன்?
தை Pongal. இந்த Pongal ஆமா, அது வந்துட்டு விவசாயிகளுக்காக.
தைப்பொங்கல், சூரிய Pongal சொல்லுவாங்க. அது எதுக்கு கொண்டாடுறோம்? Maatu pongal தான் விவசாயிகளுக்காக கொண்டாடுறோம். தைப்பொங்கல்ன்றது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு ஒரு நமஸ்காரத்தை தெரிவிக்கிறதுக்காக தான் சூரிய Pongal கொண்டாடுறோம். இந்த Maatu pongal தான் விவசாயம் இருக்குல்ல, விவசாயிகளுக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு டெடிகேட் பண்றோம். அந்த மூணாவதா இருக்க காணும் Pongal தான் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸு, அது நீ பண்றது,
ஊர் சுத்தி பாக்குறது. சென்னையில அப்படிதான்ப்பா வழக்கம்.
உறவினர்கள், நண்பர்கள். சென்னையில இருக்கவங்க உறவினர்களே கிடையாதா?
அப்படி இல்லைங்க, சென்னையில இருக்கிறவங்க காணும் Pongal அப்படின்னா காணும் Pongal.
வர்றாங்க.
சோ வெளியே போய் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஊர் சுத்துறது அந்த மாதிரி பண்ணிதான்.
அந்த ஃபேமிலி தானே உறவினர்ன்றேன்.
ஐயோ கீழே கொட்டிட்டேன். கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் மிஸ் ஆயிடுச்சு.
அரிசி அந்த விவசாயங்களுக்கு தான் நம்ம அந்த அரிசி ஒண்ணு விளைவிக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ஏங்க ஒரு 2-3 செதறும்.
மூடு சதுரம், மாடு சதுரம். உழவர் திருநாள், அதான் Maatu pongal. உழவு, உழவு செய்தல், உழவு, ழா சொல்லு. கேமரா திருப்பு, கேமரா திருப்பு, கேமரா திருப்பு.
சொல்லு.
ழா சொல்லு.
யா.
தம்பி இருக்கார் இல்லையா, அவர் தெரியும், போன வீடியோல இன்ட்ரோ பண்ணியிருப்பேன். இவர் தான் வந்துட்டு சாமு, ஆல்ரவுண்டரு.
தொப்பி சாமி கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, பிக்கு கையோட இருக்கிற. இவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா, எதுக்கு உன்னை கூப்பிட்டேன்?
லா லா
இவருக்கு வந்துட்டு இந்த ரா ழா அதெல்லாம் வந்து சூப்பரா வரும். சொல்றேன், ழா சொல்லு.
லா
ழா ழா யாவா.
இ ஈயா.
ஏய்,
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
பழம்
வாயை பழம் இல்ல, வாழை பழம்.
வாழைப்பழம்.
பழம்.
ழா.
பழம். யா.
வாழை பழம்.
வாழைப்பழம்.
ஏய் லா இல்லடா, ழா. கோவம் வருது எனக்கு.
இலை சொல்ல, இலை.
இலை.
இது வந்து சின்னலா, ஓகேவா? மத்தளம்,
மத்தளம்.
மத்தளம், வாழை லா.
மத்தளம்.
அந்த பெரிய லா தான் வரமாட்டேங்குது.
ழா வரல, லா வருது.
Tamil வந்து இவன் ஒழுங்கா கத்துக்கணும். தை திருநாள் அதுமா நீ வந்துட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிற, Tamil உச்சரிப்பு வந்துட்டு கரெக்டா சொல்லணும். இன்னைக்கு ரெசல்யூஷன் எடுக்கிற, ஓகேவா?
என்ன மாதிரி? ஓகே.
இந்த தை சொல்லு, இந்த தை திருநாளிலிருந்து
இந்த தை திருநாளிலிருந்து,
சாம் ஆகிய நான்
இதுலயே எத்தனை ப்ரொனன்சியேஷன்.
சொல்லு, இந்த தை திருநாளிலிருந்து
இந்த தை திருநாளிலிருந்து நீங்களும் வைங்க.
சாம் ஆகிய நான், சாம் ஆகி நீ உனக்கு தான், அவங்களுக்கு இல்ல. அவங்க வந்து மலையாளம், அவங்க மதர்டங்க மலையாளம்.
இந்த தை திருநாளிலிருந்து
எனது தாய்மொழியான தமிழை
எனது தாய்மொழியான தமிழை
சரியாக உச்சரிப்பேன் என்று
சரியாக உச்சரிப்பதற்கு
உளமாற உறுதி கொள்கிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன்.
உளமாறன்னா யாரு தெரியுமா? பக்கத்து வீட்டுல தயாநிதி மாறன் இருக்காருல்ல, அவங்க அண்ணன். உளமாற உறுதி கொள்கிறேன்.
உளமாற உறுதி கொள்கிறேன்.
என்னடா உன் மதர் டங்கு?
உளமாற தெலுங்கு இல்லையா?
என்னடா உன் மதர் டங்கு?
Tamil தான்.
Tamil தானா?
Tamil தான்.
நம்ம இதுலயே வந்து வெள்ளத்தை போட்டுடலாமா?
வெள்ளம்.
ஆமாமா, அம்மா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, இந்த அடியில நுணுக்கி இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் அதை எடுத்துக்கோங்கடா, மேல இருக்கிறதெல்லாம் அப்புறமா எடுத்துக்கோங்க, ஆல்ரெடி நுணுக்கி இருக்கு, அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. தனித்தனியா இருக்குது. எப்படி இருக்குது? கை கட்டு.
எனக்கு
வெள்ளம் என்ன ஓசில சோறா போடுறாங்க எனக்குன்ற. வெள்ளம் சொல்லு, வெள்ளம்.
வெள்ளம்.
ஏய் வெள்ளம்.
வெள்ளம்.
அவன் இப்பதானே உறுதிமொழி எடுத்திருக்கான், இனிமேல் தான் கத்துக்குவான்.
வா,
நீ என்ன
கத்துக்கிறேன்.
சொல்லு, யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை.
இன்னொரு சொல்லுங்க.
யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை.
யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா
தச்ச சட்டை.
தச்ச சட்டை.
பாஸ்டா சொல்லு. தாத்தா தச்ச, சொச்ச, பச்சை, எச்ச, என்ன வேற
யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச. தாத்தாக்கு பதிலா வேற அதெல்லாம் போட போறான் அவன். யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை.
ரெண்டு வாட்டி சொல்ல போதும்.
யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை. ஐயோ.
விட்டுருவேன்.
ம்.
பிதா அப்படி நீ சொல்லு, யார் தச்ச சட்டை?
யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை.
சூப்பர்.
சட்டை.
அடுத்து வந்துட்டு தம்பி நீங்க வாங்க. அஜோ வரும்போதே இருக்குது முடிச்சு. இந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து புதுசா ஜாயின் இருக்காரு. ஆக்டர் சந்தீப் சர்மா. தம்பி வந்து நல்லா இப்பதான் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
பயந்துட்டேன்டா, பயந்துட்டேன் நானு.
சரி சரி, ஒண்ணும் இல்ல, டக்குன்னு பயந்துட்டேன். இப்போ வந்துட்டு நான் வந்து உனக்கு ஒரு டங் ட்விஸ்டர் கொடுக்க போறேன். ஸ்லோவா வைக்கணும், ஆனா பயமா இருக்கு, ஆஃப் ஆயிருக்கும். ஓகே, இதுக்கு மேல ஸ்லோ பண்ண முடியாது, ஆஃப் ஆயிரும். அப்புறம் யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை இது? எங்க தாத்தா தச்ச சட்டை. சொல்லு. நான் தப்பு பண்ணுவேன்னு வாயே பார்த்து சொல்லு.
முதல்ல
யார் தைச்ச சட்டை இது எங்க தாத்தா தைச்ச சட்டை. யார் தைச்ச சட்டை இது எங்க தாத்தா தைச்ச சட்டை.
சத்தமா சொல்லு.
நீ பேசுறது மைக்கே கேட்காதடா, மைக்ல கேட்டாதான்டா எல்லாருக்கும் கேட்கும்.
யார் தைச்ச சட்டை இது எங்க தாத்தா தைச்ச சட்டை. யார் தைச்ச சட்டை இது எங்க தாத்தா தைச்ச சட்டை.
ஃபாஸ்டா சொல்லு.
யார் தைச்ச சட்டை எங்க தாத்தா தைச்ச சட்டை. யார் தைச்ச சட்டை எங்க தாத்தா தைச்ச சட்டை.
தாத்தா செஞ்சுட்டாரு.
தாத்தானா எந்த தாத்தா சொல்றாங்க? காந்தி தாத்தா சொல்றாங்களா, நேரு தாத்தா சொல்றாங்களா, இல்ல இந்தியன் தாத்தா சொல்றாங்களா?
இதுல காந்தி தாத்தா தான் வந்துட்டு இது பண்ணாரு. அதனால சட்டை போட மாட்டாரு, ஆனா சட்டை தச்சு கொடுப்பாருல, அவர் சட்டை போடுறாருன்னு வந்தது.
காந்தி தாத்தா சட்டையை போட மாட்டாரு. ஐயால
அதுல யார் தச்ச சட்டை இது எங்க தாத்தா தச்ச சட்டை தான் வந்தது.
அவர் தச்சு அவரே போட்டுப்பாரு. என்னம்மா முடிஞ்சா இல்லையாம்மா?
ஆனா யாருக்கு தெரியும்?
இப்ப அடுத்து என்ன ப்ராசஸ்?
அதான் எனக்கு தெரியல. இதுல சர்க்கரையை போடணுமாடா?
வெல்லம்
அதான் வெல்லம்.
அப்படியே போட்டா என்ன ஆகும்?
தண்ணி அதிகமா இருக்கு, வத்தணும் இல்ல தண்ணி.
தண்ணி அதிகமா இருக்குல்ல, நம்ம சூப்பா தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் Pongal சூப்பு வித்தியாசமா இருக்கு.
சூப்பா? சூப்பெல்லாம் வேணாம், Pongal சூப்பு. எனக்கு தெரிஞ்சா கடைசியா அப்படிதான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏதோ பண்றோம், என்ன பண்றோம்னு எங்களுக்கும் தெரியாது.
பொங்கலுக்கு ஏன் பொங்கல்னு பேர் வச்சு சொல்லு.
ஏன்னா அது பொங்குது இல்ல.
கரெக்டா சொல்லிட்டால. பொங்கலுக்கு
இது கூட சொல்லல அப்படின்னா என்னை விட மக்கள் வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
இது எவ்வளவு நேரம் ஆகும் வேவறதுக்கு? எப்பா
ஆகும் ஆகும். என்னது இது? நான் இப்பதான் புதுசா பாக்குறேன். நல்லா இருக்கே.
என்ன பாட்டில் உங்க வீட்டுல இல்ல ஸ்ப்ரே? இது வந்துட்டு ஆமா, எங்க அப்பா வந்துட்டு கடையில அந்த எண்ணெய் எல்லாம் ஊத்துறோம்ல, சில பேர் வந்து கம்மியா கேட்பாங்க, சில பேர் வந்து எண்ணெய் நல்லா ஊத்துங்க அப்படிம்பாங்க, சில பேர் எண்ணெயை ஊத்த வேணாம் அப்படிம்பாங்க.
நான் இது ஓபன் ஆகும்னு நினைச்சேன். ஆமா.
ஆனா என்ன பண்ணேன், இந்த பாட்டில் வந்துட்டு நான் பிளிப்கார்ட்ல இருந்து வாங்கினேன். ஸோ லிங்க் வந்து மேலே கொடுத்துருப்பேன். இது என்ன இருக்குல்ல, இந்த பாட்டில் இருக்குல்ல, இது வந்து நம்ம இப்படி பண்ணா ஸ்ப்ரே ஆகும், சும்மா லைட்டா விட்டா போதும்.
ம் ம் ஏய் தெரிக்குதுப்பா. ஆ ஆ
நம்ம வேற எதுக்காச்சும் யூஸ் பண்ணோம்னா இதை இப்படி கிளிக் பண்ணா மேலே வருமா?
ஓபன் ஆகும்.
அப்படியே இதை ஊற்றணும் அப்படின்னா நிறைய ஆயில் ஊற்றணும்.
ஏ ஏ சூப்பர்.
அப்பா
கொசு கடிக்குது, ஆனா நல்லா இருக்கு.
சரி, இது உங்களுக்கும் வேணும் அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, உங்க கிச்சன்ல தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஐட்டத்தை நீங்க வந்து வாங்கிக்கோங்க. மேலதான் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி உள்ள போய் வாங்கிக்கோங்க. கம்மியான ரேட்டா தான் இருக்கும், 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி ரேட்ல தான் இருக்கும். வாங்க வாங்கிக்கோங்க. என்னம்மா முடிஞ்சா இல்லையா?
சாப்பாடு வேணும், சும்மா கிடக்குமா?
சாப்பாடு கறி குழம்பு கூட கறியாக்கி சாப்பிட்டுடலாம் போல இருக்குது.
ஏய் ஆனா இதுலயே வெல்லம் கலப்பாங்கடா.
சரி, Pongal வேவறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கேம் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு வேர்ட் சொல்வேன். அந்த வேர்டு வந்து பாத்தீங்கன்னா மண்ணுன்னு சொல்லனா பொண்ணு, ரைமிங்.
ரைமிங்கா வரணுமா?
ஆமா, ரைமிங்கா வந்துட்டு வேர்டு வரணும். யார் சொல்லாம இருக்காங்களோ அவங்க அவுட்டு. ஓகேவா?
நான் ஃபர்ஸ்டே வெளில போயிட்டு
மண்ணு, பொண்ணு, கண்ணு எல்லாரும் தான்.
நானுமா?
வின்னு, வின்னா அந்த வின். இங்கிலீஷ் வேர்டு சொல்லக்கூடாது. வின்ன்றது வின்னா என்ன?
வின்னுனா வின்னு, அது இங்கிலீஷ் வின், விண்வெளி.
Tamil ல வின்னுன்னா என்ன? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வின்,
ஏன்னா நானும் தப்பா சொல்றது வாய்ப்பு இருக்கு. வின்னு, அதான் வின்,
கரெக்டா?
விண்வெளி.
வானம், அதுதான் வந்து நான் நினைச்சேன். எனக்கு தப்பா இருந்துச்சுன்னா கரெக்டான எதுன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னா நான் சொல்றேன்.
ம் ம்
நான் ஃபர்ஸ்ட் ஒன் தான் எஸ்கேப் ஆக முடியும். கடை.
படை.
தொடை.
சிடை. சடை.
சடை.
மடை.
உடை.
படை.
மடை சொல்லியாச்சுல?
நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், நான் தான் சொல்லிட்டேன்.
இந்த படை ப்ரோ.
சமாளிச்சிட்டான்.
வடை. வடை. வடை.
வடை. விடை.
உடை.
இப்பதானே சொன்ன உடை.
என்ன யாரு?
இப்பதான் சொன்னது.
உடை
என்ன Tamil. 1 2 3 4 சொல்லிட்டேன்.
விடை.
சொல்லிட்டான்.
5 அவுட், வெளியே போ. இப்ப அடுத்த லெட்டரு
யானை.
பானை.
அதுக்கப்புறம் எனக்கே தெரியாது.
யானை பானை.
சொல்லு. 1 2 3 4 5 பாம்.
யானை பானை.
பனை சொல்லிருக்கலாமேடா, பனை சொல்லிருக்கலாம்.
வீணை இருக்கு.
எவ்வளவு இருக்கு?
சரி, ஓகே, அடுத்த லெட்டர் இப்ப சொம்பு.
அடுத்த லெட்டர். கம்பு.
வம்பு. நீ சொல்லு, உன்ட்ட மைக் இருக்குல்ல, நீயே சொல்லு.
தெம்பு.
கம்பு சாப்பிடுறது.
நான்
கம்பு, கம்பு சாப்பிடுற கம்பு.
ஓ, நீங்க சொல்றது இந்த கம்பா இருக்கலாம், அவர் சொல்றது இந்த கம்பா இருக்கலாம்.
கம்பு சாப்பிடுவோம்ல.
2 in 1. 1 2.
2 3 4 5 முடிஞ்சுச்சு. இந்த ரவுண்டோட வின்னர் Vijay.
என்னடா திடீர்னு வர மாட்டேங்குது.
ஓகே, வின் பண்ணி என்ன ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பரவாயில்ல.
Pongal கிடைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
எனக்கு ஒரு Pongal எக்ஸ்ட்ரா கிடைக்கணும். ஆனா இந்த Pongal எப்படி வருதுன்னே தெரியல. Pongal சூப்பரா தான் வரும்னு நினைக்கிறேன். Pongal நினைச்சேன் நானு, பாயாசம் மாதிரி ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கு.
ஏ
போஸ்டர் ஓட்டுறதுக்கு பசா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். போன சூரிய பொங்கலுக்கு நீ சாப்பிட்டியா சக்கரை Pongal?
இல்ல, டிப்ரெஷன்ல இருந்தேன், அதனால சாப்பிட்டேன்.